தௌபா, நிறைய தௌபா செய்யணும் allah இடத்துல. தௌபானா ரமலானுடைய கடைசி பத்துகள்ல செய்யக்கூடிய அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னின்னு கடைசி பத்துல கேட்கக்கூடியது மட்டும் கிடையாது. ரமலான்ல ஒவ்வொரு இரவுகளிலிருந்தும் allah தஆலா நரக விடுதலையை கொடுக்கிறேன்னு சொல்றான். allah இடத்துல நிறைய பாவ மன்னிப்பை கேட்கணும். எப்படிப்பட்ட பாவ மன்னிப்பு? பாவத்தை செஞ்சுக்கிட்டே ஒரு மன்னிப்பை கேட்போம் பாருங்க, அது கிடையாது. நாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அத்துணை பாவங்களை நீ மன்னித்து விடு. என் பாவங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால் வேறு யாராலும் மன்னிக்க முடியாதுன்னு அல்லாஹ்ட்ட கடந்து கதறணும். இங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே மலக்குகள் கிடையாது, எல்லோரும் பாவம் செஞ்சிருக்கிறோம். ஆனா பெரிய விஷயம் என்னன்னா, அந்த கருணையாளன் நாம் செய்த பாவத்தை அடுத்தவர்கள்ட்ட காட்டாம வச்சிருக்கிறான். அடுத்தவங்களுக்கு நாம செஞ்ச பாவம் தெரிஞ்சிச்சுன்னா யாரும் நம்மளை பார்க்க கூட மாட்டாங்க. சின்ன பாவமோ பெரிய பாவமோ, உண்மைதானே? allah இவ்வளோ தூரம் அதை மறைச்சிருக்கான்னா அந்த ரமலான்ல allah இடத்துல நிறைய தௌபா செய்யக்கூடியவங்களாக மாறணும், அழுகணும்.